நாளை பங்குனி மாத பிறப்பன்று காரடையான் நோன்பு கொண்டாடப்படுகிறது. யமனுடன் போராடி தன்னுடைய கணவன் சத்யவானின் உயிரை சாமர்த்தியமாக சாவித்திரி மீட்டு கொண்டு வந்த தினம்தான் காரடையான் நோன்பு என்று கொண்டாடப்படுகிறது. இதனால் காரடையான் நோன்பு என்பதே சாவித்திரி விரதம் என்றும் கூறுகிறார்கள். பெண்கள் அனுஷ்டிக்கக்கூடிய முக்கியமான விரதங்களில் ஒன்றுதான் காரடையான் நோன்பு. பங்குனி மாத பிறப்பன்று வரக்கூடிய காரடையான் நோன்பு அன்று திருமணமான பெண்கள் கணவரின் நீண்ட ஆயுளுக்காகவும் ஆரோக்கியமான வாழ்வுக்காகவும் விரதம் இருந்து மஞ்சள் சரடு கட்டிக்கொள்வார்கள். திருமணம் ஆகாத பெண்கள் நல்ல வாழ்க்கை துணை அமைவதற்காகவும் இந்த விரதம் மேற்கொள்ளலாம். பங்குனி 1, அதாவது மார்ச் 14, 2024 அன்று காலை 6 மணி முதல் மதியம் 1:30 மணி வரை காரடையான் நோன்பு இருக்கும் காலமாகும். மதியம் 1:30 மணிக்கு ராகாலம் தொடங்குகிறது என்பதால் நோன்பு மதியத்துடன் முடிகிறது. எந்த விசேஷமாக இருந்தாலுமே சூரிய உதயத்தின் போது இருக்கும் திதி மற்றும் உதய நட்சத்திரம்தான் அன்றைய உதய நாளாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். அந்த வகையில் 2024 காரடையான் நோன்பு அன்று காலையில் விரத நேரம் தொடங்குகிறது. மதியம் 1:30 மணியுடன் முடிகிறது. வியாழக்கிழமை அன்று காரடையான் நோன்பு வருவதால் காலை 10:30 மணியிலிருந்து 11 மணி வரை மஞ்சள் சரடு கட்டிக்கொள்ளும் மற்றும் தாலி சரடு மாற்றிக்கொள்வதற்கான முகூர்த்த நேரமாகும். தமிழ்நாட்டில் காரடையான் நோன்பு என்று கொண்டாடப்படும் இந்த பண்டிகைக்கு சர்வமங்கள விரதம், கங்காரு விரதம், நித்திய விரதம் என்று பல்வேறு பெயர்களில் நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. வெவ்வேறு பெயர்களாக இருந்தாலும் கூட இந்த நோன்பின் நோக்கம் திருமணமான பெண்கள் நீண்ட ஆயுளோடு ஆரோக்கியமாக வாழ வேண்டும் கணவனோடு என்று வேண்டிக் கொள்வார்கள். அதேபோல் திருமணமாகாத பெண்கள் நல்ல கணவன் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு விரதம் இருப்பார்கள். காரடையான் நோன்பு அன்று அரிசி மாவில் காராமணி சேர்த்து உப்பு செய்த அடை மற்றும் வெல்லம் சேர்த்து செய்யப்பட்ட இனிப்பு அடையை வெண்ணெயுடன் சேர்த்து பூஜையில் வைத்து மஞ்சள் சரடு கட்டிக்கொண்ட பிறகு அடைகளை அன்றைய உணவாக சாப்பிட்டு பெண்கள் விரதத்தை முடிப்பார்கள். வீட்டில் உள்ள அனைவரும் அடையை சாப்பிட்ட பிறகு பசுமாட்டுக்கு கொடுக்கும் வழக்கம் உள்ளது. உருகாத நெய்யும் ஓரையும் நோட்டேன் ஒரு காலம் என் கணவனை பிரியாதிருக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு பெண்கள் வந்து மஞ்சள் சரடு அணிந்து கொள்வார்கள். இந்த முக்கியமான நோன்பில் மகா பெரியவர் ஒருவர் நிகழ்த்திய ஒரு அற்புதத்தை பற்றி. ஹூசர் என்ற ஊரில் ஒரு அம்பாள் கோவில் நமது பெரியவா முகாமிட்டிருந்தார். ஒரு நாள் கோவில் வாசலில் ஒரு எருமை மாட்டு வண்டி வந்து நின்றது. அதை ஓட்டிக்கொண்டு வந்தவள் ஒரு லம்பாடி பெண். அவளுடைய உடையும் அலங்காரம் வினோதமாக இருந்ததால் எல்லோரும் அவளையே பார்த்து கொண்டிருந்தார்கள். வண்டியிலிருந்து இறங்கியவள் பின்பக்கம் சென்று எதையோ எடுப்பது போலிருந்தது. அவளுடைய குழந்தையாக இருக்கும் என்று பார்த்தால் உள்ளே படுக்க வைத்திருந்த தன் புருஷனை அப்படியே அலாக்காக ஒரு குழந்தையை தூக்குவது போல் தூக்கி கொண்டு அங்கும் இங்கும் பார்வையை சுழலவிட்டாள்.
பிறகு யாரையும் உதவிக்கு எதிர்பார்க்காமல் தானே அவனை தூக்கி கொண்டு உள்ளே வந்தாள். அவளுடைய புருஷனுக்கு பல நாட்களாக கடுமையான வாந்தி பேதி காய்ச்சல். அவர்களுடைய ஊர் டாக்டரோ அவன் பிழைப்பது கஷ்டம் என்று சொல்லிவிட்டார். பெரியவா அங்கு தங்கியிருப்பதை யார் மூலமாக கேள்விப்பட்டு அவனை தூக்கி வண்டியில் போட்டுக்கொண்டு வந்து விட்டாள். அவளுக்கு பெரியவா யாரென்றே தெரியாது. ஆனால் அந்த ஊருக்கு வந்திருக்கும் தேவுடு, அதாவது தெய்வம் என்று கேள்விப்பட்டு புருஷனை தூக்கி வண்டியில் போட்டுக்கொண்டு வந்து விட்டாள். தேவுடு தேவுடு என்று கூவிக்கொண்டே வந்தாள். குத்துமதிப்பாக யார் அந்த தேவுடு என்று தெரியாமல் கையில் புருஷனோடு நின்றவளை அங்கிருப்பவர்கள் பெரியவாளிடம் அழைத்து சென்றனர். புருஷனை பெரியவா முன் தரையில் கிடத்திவிட்டு இரண்டு கையும் கூப்பிக்கொண்டு காரே போரே என்று அவருடைய பாஷையில் அழுது கதறி பிரார்த்தித்தாள். ஒருவருக்கும் சுத்தமாக ஒன்றும் புரியவில்லை. எந்த பாஷையானால் என்ன, பகவானுக்கு வெண்ணையாக உருகும் உள்ளத்தின் அருகுள் தெரியாதா என்ன? பெரியவா ஒரு ஆரஞ்சு பழத்தை கையில் எடுத்துக்கொண்டு சில நிமிஷங்கள் கண்ணை மூடிக்கொண்டிருந்து விட்டு அந்த லம்பாடி பெண்ணின் கைகளில் அதை போட்டார். கண்கள் கண்ணீரோடு பழத்தை பெற்றுக்கொண்டு விழுந்து சாஷ்டாங்கமாக ஒரு நமஸ்காரத்தையும் பண்ணிவிட்டு அதே ஜோரில் மறுபடியும் புருஷனை தூக்கி கொண்டு வண்டியில் படுக்க வைத்து கொண்டு சென்று விட்டாள். பெரியவா பக்கத்தில் நின்று கொண்டிருந்த பாரிஷதர்களும் சொன்னார், இந்த லம்பாடிக்கு எவ்வளோ பதிபக்தி பார், ஒரு ஆம்பளையே தான் ஒருத்தியாவை தூக்கிண்டு வந்திருக்காளே, பகவான் இவளுக்கு அவ்வளோ சக்தியை கொடுத்திருக்கான். சத்யவான் சாவித்திரி கதையை புராணத்தில் படிக்கிறோம், இவளும் சாவித்திரி தான். ஆனானா மேலே எதுவும் சொல்லாமல் மெல்லிய புன்முறுவல் பூத்தார். அவர் சொல்லவே வேண்டாம். பக்கத்தில் இருந்த பாரிஷ பக்திபூர்வமாக பதில் கூறினார். பெரியவா, சத்தியமா யமன் இல்லை, அந்த யமனுக்கு யமன் காலகாலனாக்கும் என்றார். மறுநாள் அந்த லம்பாடி பெண் அவளோட புருஷனும் ஜோடியாக நடந்து வந்து பெரியவாளை தரிசனம் செய்தார்கள். நேற்று வரை கிழிந்த நாராக கிடந்தவன் பிழைப்பானா என்று கேள்விக்குறியானவன் இன்றோ ஜம்மென்று நடந்து வருகிறான் என்றால் அது எப்பேற்பட்ட அற்புதமான செயல். தேவுடு தேவுடு என்று லம்பாடி பெண் வாயால் தேவுடு நாம உச்சாடனத்தோடு கண்களை நன்றி கண்ணீரோடு விழுந்து விழுந்து நமஸ்கரித்தார். உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் ஊற்றேன், ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும். சத்தியவானின் தர்மபுத்தியான சாவித்திரி தேவி காட்டில் இருந்தபோது காரடையான் நோன்பு நோற்றாள். கணவன் மேல் உள்ள ஆழ்ந்த அன்பால் தன் கணவனையே ஒரே தூக்காக தூக்கி கொண்டு வந்து உயிர் பிச்சை கேட்ட அந்த லம்பாடி பெண்ணை பெரியவாளும் தன் திருவாக்கால் ஒரே தூக்காக தூக்கி அந்த சாவித்திரி தேவிக்கு சமமாக அனுகிரகித்தது என்ன ஒரு கருணை.
நம்முடைய காலாந்தகமூர்த்தி சாதாரண ஆரஞ்சு பழத்தியா அவள் புருஷனுக்கும் அவருடைய சௌமாங்கரியத்துக்கும் கொடுத்தார்? தீர்க்க சுமங்கலியா இரு என்ற ஆசீர்வாதத்தை அனுகிரகித்த அமிர்தம் அல்லவா அது. ஹரஹர சங்கர், ஜெய ஜெயசங்கர். இப்பேற்பட்ட அற்புதங்கள்லாம் நிறைந்த ஒரு மங்கள நாள் இந்த காரடையான் நோன்பு. அதில் உங்களால் முடிந்தவரை ஒரு விரதம் இருந்து அந்த நல்ல நாளை மங்களமாக கொண்டாடுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே ஆளுங்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் பேசலாம். நன்றி, வணக்கம்.